வணக்கம். பழங்களில் மிக குறைவான கலோரி பப்பாளியில் தான் உள்ளது. மேலும் எல்லா காலங்களிலும் கிடைக்கக்கூடிய பழங்களுள் பப்பாளியும் ஒன்று. அது மட்டுமல்ல, மருத்துவ குணங்கள் நிறைந்ததும் விலை குறைவானதும் கூட. பப்பாளி எப்படியெல்லாம் நமக்கு பயன்படுகிறது என்பது பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். பப்பாளியில் உள்ள பாப்பைன் என்னும் செரிமான நொதி செரிமான கோளாறுகள் ஏற்படாமல் தடுப்பதோடு மலச்சிக்கல் ஏற்படுவதையும் தடுக்கும். அதிலும் இதனை உணவு உட்கொண்ட பின் சாப்பிட்டால் எளிதில் சாப்பிட்ட உணவு செரித்து வயிறு உப்புசமடையாமல் இருக்கும். அடுத்ததா, பப்பாளியை தினமும் சாப்பிட்டு வந்தால் இதய நோய்கள் வரும் வாய்ப்பு குறைவு. அது மட்டுமல்ல, அதில் உள்ள அதிகப்படியான நார்ச்சத்து உடலில் உள்ள அதிகப்படியான கொலஸ்ட்ராலை குறைக்கும் தன்மை உடையது. உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க வேண்டுமானால் பப்பாளியை தினமும் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். இது உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் வலிமையை மேம்படுத்தும். அது மட்டுமல்ல, நன்கு கனிந்த பப்பாளியை தினமும் சாப்பிட்டு வந்தால் புற்றுநோய் வரும் அபாயம் குறையும். அதற்கு இதில் உள்ள சக்தி வாய்ந்த சத்துக்கள் தான் முக்கிய காரணமாகும். பப்பாளியை தொடர்ந்து 4 வாரங்கள் சாப்பிட்டு வந்தால் கொழுப்புச்சத்து 19.2 விழுக்காடுகள் குறைகிறது என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் உடல் எடை அதிகம் உள்ளவர்கள் பப்பாளி காயை கூட்டு மாதிரி செய்து சாப்பிட்டு வந்தால் உடல் எடை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அடுத்ததா, பப்பாளியில் சக்தி வாய்ந்த கரோட்டீன்கள் உள்ளது. இது கண்களில் ஏற்படும் கோளாறுகளை தடுக்கும் தன்மையுடையது. மேலும் பார்வை கோளாறு வராமல் இருக்க வேண்டுமானால் பப்பாளியை தினமும் உணவில் சேர்த்து கொள்வது நல்லது. இது மட்டுமல்ல, கல்லீரலில் வீக்கம் உள்ளவர்கள் பப்பாளியை எடுத்துக்கொள்ளும்போது வீக்கம் நன்றாக குறையும். மேலும் பப்பாளியை தினமும் சாப்பிட்டு வந்தால் சரும பொலிவு மேம்படும். இதற்கு அதில் உள்ள பாப்பைன் என்னும் நொதிதான் காரணம். இதுதான் இறந்த செல்களை வெளியேற்றி சருமத்தை புத்துணர்ச்சியுடனும் சுத்தமாகவும் வைத்துக்கொள்ள உதவுகிறது. பப்பாளியை உட்கொள்வதுடன் மசித்து முகத்தில் தடவி ஊற வைத்து கழுவி வந்தாலும் நல்ல பலன் கிடைக்கும். அடுத்து முக்கியமாக பப்பாளி பழத்தை குழந்தைகளுக்கு அடிக்கடி கொடுத்து வந்தால் உடல் வளர்ச்சி விரைவாக இருக்கும், எலும்பு வளர்ச்சி மேம்படும், பல் உறுதி ஏற்படும். அதே மாதிரி பப்பாளி பாலை குழந்தைகளின் தலையில் ஏற்படும் புண்களில் தொடர்ந்து பூசி வந்தால் புண்கள் ஆறும். மேலும் பப்பாளி விதைகளை அரைத்து பாலில் கலந்து சாப்பிட்டால் நாக்கு பூச்சிகள் அழிந்து போகும். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்கு Nalam Pera சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க, ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.